நமஸ்காரம். இலக்கியம் படிக்கிறோம், இலக்கணம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அறிவியல், பூகோளம், கணக்கு பாடம் இவையெல்லாம் படிக்க வேண்டும். ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு படிப்பதால் என்ன லாபம்? படிக்க வேண்டுமா? அது வீணா. யார் யாருடைய வரலாற்றையோ படித்துக் கொண்டிருந்தால் அது வீண்தான். மேலும் திரித்துச் சொல்லப்பட்ட வரலாறு படித்தாலும் அதுவும் வீண், குழம்பி போவோம், தவறான எண்ணங்களை வளர்த்து கொண்டு விடுவோம். அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை. ஆனால் நம்முடைய ஆச்சாரியர்கள் நீண்ட காலமாக பாரத தேசத்துக்கே உயிரூட்டி வருபவர்கள், பெருமை சேர்ப்பவர்கள். அப்படிப்பட்ட குரு, ஆச்சாரியன் அவர்களுடைய வரலாற்றை கண்டிப்பாக படிக்க வேண்டும். அவர்கள் வாழ்ந்த முறை மட்டுமல்லாமல் அவர்கள் செய்த உபதேசங்கள், அவர்களிடம் வந்த கேள்விகளுக்கு அவர்கள் கூறிய பதில்கள், மற்ற பேரோட அவர்களுடைய உரையாடல்கள், இது எல்லாமே பயன் தரும். இன்னும் கேட்டால் நேரே சாஸ்திரங்களை, இதிகாசங்களை, புராணங்களை படிப்பதை விட இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அதிலிருக்கும் உபதேசங்களின் மூலம் எளிதாக நிறைய தெரிந்து கொள்ளலாம். அதனால்தான் இப்படிப்பட்டவர்களுடைய வரலாறு சிறப்பாக இருக்கிறது. அவர்களெல்லாம் அநேகமாக தன் வரலாற்றை தாங்களே எழுதி வைத்திருக்க மாட்டார்கள். அடுத்து வந்தவர்கள் ஆசைப்பட்டு மதிப்போடு எழுதியிருப்பார்கள். அதுவும் குறைவான செய்திகள் தான் கிடைக்கும், நிறைய கிடைக்காது. அங்கொன்றும் இங்கொன்றும் கிடைப்பதை சேர்த்து வைத்து பார்த்தாலே சுவையாக இருக்கும், ஆழமாகவும் இருக்கும். ஆழ்வார்களெல்லாம் நாலாயிரம் பாசுரங்களை பாடினார்கள். அந்த பாட்டை நாம் தினமும் வாசிக்கிறோம். பல கருத்துகள் அதிலிருந்து புரியும். இருந்தாலும் அந்த பாட்டை தங்கள் உள்ளத்தில் பெற்று அதன் பொருளை நன்கு உள்வாங்கி அதன்படிக்கு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அடுத்து பிறந்த ஆச்சாரியர்கள். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஆளவந்தார், பெரிய நம்பிகள், ராமானுஜர், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, இப்படி பலர். அவர்களெல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த வரலாறு நமக்கு தெரியுமானால், அவர்கள் ஆங்காங்கு செய்த உபதேசங்களை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ரசிக்கும், சிறப்பாக இருக்கும்.
இவர்களுடைய வரலாறு தன்னலமற்றதாய் பிறர் நலம் பேணுவதாகவே இருக்கும். நம்மோடு அதை சுலபமாக ரிலேட் பண்ணலாம். அது எங்கோ இருக்கும். ரிஷிகள் காலம் என்று சொன்னால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர் தவம் புரிவார்கள். அது நம்மோட தொடர்பே இருக்காது. நம்மால் அதெல்லாம் செய்ய முடியாது. ஆழ்வார்கள்னு எடுத்துக்கொண்டாலும் அதுவும் கடினம்தான். ஆழ்வார் பறவைகளை பெருமானிடத்தில் நாயிகா பாவத்தில் தூது விடுவார். நம்மால் முடியுமா? ஆழ்வார் மடல் எடுப்பார், முடியாது. பெண் பாவனையில் பாடுவார், முடியாது. அதெல்லாம் முற்றிய பக்தனுக்குண்டான அடையாளங்கள். நாம் அப்படியும் இல்லை, இப்படியும் இல்லை. ஒரு புறம் உலக இன்பத்திலேயே கிடந்து உழன்று கொண்டிருந்தால் இந்த பக்கமே வரமாட்டார். நாம் அப்படியும் இல்லை. பக்தி பிறந்து விட்டதே வளர்த்து கொள்ள வேண்டும், அடுத்த பிறவி கூடாது என்கிற விருப்பம் இருப்பவர்கள், ஆத்மாவையும் பரமாத்மாவையும் நன்கு புரிந்து கொள்ள வேணுங்கிற ஆசை இருப்பவர்கள், இருந்தாலும் உலகச் சுழலில் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் ஆச்சாரியர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்கார்களோ அதைத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆழ்வார்கள் பெருமானை நினைத்து நினைத்து உருகப் பிறந்தவர்கள். ஆச்சாரியர்கள் அந்த பெருமானை அடைவதற்கு நம் போன்ற ஏழைகளுக்கு என்ன வழி என்று உபதேசிக்க பிறந்தவர்கள். அதனால் அவர்களுடைய உபதேசத்தை பார்த்தால் நமக்கு நிறைய அர்த்தங்கள் கிட்டும். மேலும் நமக்கு அருகாமையில் வாழ்ந்தவர்கள் அறுநூறு வருடங்கள், எட்டுநூறு வருடம், ஆயிரம் வருடம், இதுதான் இந்த ஆச்சாரியர்களுடைய காலம். ஆனால் ஆழ்வார்கள் காலம்னால் அதற்கெல்லாம் இன்னும் முன்னால். இன்னும் கேட்டால் நூல்களின்படி முதல் நாலு ஆழ்வார்களும் முன் யுகத்தில், துவாபர யுகத்தில் பிறந்தனர். நம்மால் எட்டி கூட பிடிக்க முடியாது. அதனாலதான் ஆச்சாரியர்களுடைய வாழ்க்கை வரலாறு மிகவும் முக்கியமானது. அதை போய் படிக்கிறோமே, பழைய கதையை தெரிந்து கொண்டு என்ன பண்ண போகிறோம்னு நினைக்க வேண்டாம். நமக்கு நம்பிக்கை ஊட்ட வல்லவை, ஞானத்தை கொடுப்பவை, பக்தியை வளர்ப்பவை, எதை கடைப்பிடிக்க வேண்டும்னு நேரடியாக சொல்லிக் கொடுக்கும் அவை. அதனால் குரு பரம்பரை முதலான நூல்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆழ்வார் பாசுரங்களுக்கு அவர்கள் எழுதின உரையிலேயே அவர்களை பற்றின நிறைய தகவல்கள் கிடைக்கும். அத்தை வாசித்தாலே அந்த காலத்தில் மக்கள் எப்படி பழகினர், அரசியல் எப்படி இருந்தது, நாட்டு நடப்பு எப்படி இருந்தது, எல்லாமே தெரிந்து கொள்ளலாம்.
அதனால் இலக்கியம் மட்டும் வாசிப்போம் என்று மட்டும் இல்லாமல் மகான்களுடைய வரலாறு என்ன, அவர்கள் என்ன உபதேசித்திருக்கிறார்கள், என்ன உரையாடி இருக்கிறார்கள் என்பதையும் சேர்த்து தெரிந்து கொள்வோம், பயன் தரும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.